இன்றைய காலகட்டத்தில் பணத்திற்கு எந்த அளவிற்கு மதிப்பும் மரியாதையும் இருக்கிறதோ அதேபோல்தான் ஒருவர் அணியக்கூடிய தங்க நகைகளுக்கும் மதிப்பும் மரியாதையும் இருக்கிறது. ஒரு விசேஷமான இடத்திற்கு செல்லும் பொழுது அவர்கள் அணிந்து வந்திருக்கும் தங்க நகைகளை பார்த்தே அவர்களின் மதிப்பும் மரியாதையும் கூடுகிறது என்று கூட கூறலாம். தங்க நகை வைத்திருப்பவர்களுக்கு இது பெரிய விஷயமாகவே தெரியாது. ஆனால் தங்க நகை இல்லாமல் பல பேர் இப்படி விசேஷமான வீட்டிற்கு செல்ல தயங்குவார்கள். அந்த அளவிற்கு இன்றைய காலத்தில் தங்கத்தின் முக்கியத்துவம் அதிகமாகவே இருக்கிறது. மேலும் பங்கு சந்தையிலும் தங்கத்தின் மீதான முதலீடுகளை அதிகரித்து வருகின்றன. அப்படிப்பட்ட தங்கத்தை சேர்ப்பதற்கு வீட்டில் எந்த விளக்கில் தீபம் ஏற்ற வேண்டும் என்றுதான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். எந்த ஒரு வழிபாட்டை செய்வதாக இருந்தாலும் அந்த வழிபாட்டில் கண்டிப்பான முறையில் ஒரே ஒரு தீபத்தை மட்டுமாவது ஏற்றி வைத்து நாம் வழிபாடு செய்வோம். அப்பொழுதுதான் அந்த வழிபாட்டிற்குரிய பலன் நமக்கு கிடைக்கும். மேலும் அந்த வழிபாடும் பூர்த்தியடையும். அந்த அளவிற்கு தீபத்திற்கு பலவிதமான முக்கியத்துவங்கள் இருக்கின்றன. இந்த தீபத்தை ஏற்றுவதில் பலவிதமான வழிமுறைகள் இருக்கிறது. அந்த ஒவ்வொரு வழிமுறைக்கும் ஒவ்வொரு விதமான பலன்களை நம்மால் அனுபவிக்க முடியும். முழு மனதோடு நாம் ஏற்றக்கூடிய தீபத்திற்கு பல மடங்கு நன்மைகளை தரக்கூடிய ஆற்றல் இருக்கிறது. அந்த வகையில் தங்கம் சேர்வதற்கு ஏற்ற வேண்டிய தீபத்தை பற்றி பார்க்கலாம். இந்த தீபத்தை நாம் இரண்டு இடங்களில் ஏற்ற வேண்டும். ஒன்று மகாலட்சுமி தாயாரே குடியிருக்கக்கூடிய துளசி செடியின் அருகில், மற்றொன்று கிரகலட்சுமி என்று கூறக்கூடிய நிலைவாசலில். இந்த இரண்டு இடங்களுமே மகாலட்சுமி சம்பந்தப்பட்ட இடமாக கருதப்படுகிறது. இந்த இடத்தில் நாம் தினமும் தீபம் ஏற்றினோம் என்றால் thangam மட்டுமல்ல, நம் வீட்டிற்கு அனைத்து விதமான செல்வங்களும் தேடி வரும் என்று கூறப்படுகிறது. நாங்கள் ஏற்கனவே துளசி மாடத்திலும் நிலைவாசலிலும் தீபம் ஏற்றுக்கொண்டுதானே இருக்கிறோம், எங்களுக்கு பணம் சேரவில்லையே என்று ஒரு சிலர் கேட்பார்கள். அந்த தீபத்தை எந்த விளக்கில் ஏற்றுகிறோம் என்பதில் ஒரு சூட்சமமும் அடங்கி இருக்கிறது. பலரும் பித்தளை விளக்கில் ஏற்றுவார்கள் அல்லது அகல் விளக்கில் ஏற்றுவார்கள். இன்னும் சில வசதி படைத்தவர்கள் பூஜை அறையில் வெள்ளி விளக்கில் தீபம் ஏற்றுவார்கள். இதை தவிர்த்து நாம் மறந்து போன ஒரு உலோகமாக இருப்பதுதான் செம்பு. பொதுவாகவே செம்பு ஒரு இடத்தில் இருக்கக்கூடியவற்றை கடத்தி மற்றொரு இடத்திற்கு கொண்டு சேர்க்கும் என்று கூறப்படுவது உண்டு. அப்படிப்பட்ட செம்பால் செய்யப்பட்ட விளக்கை வாங்கி வந்து துளசி மாடத்தில் ஒரு தீபத்தையும் நிலைவாசலில் இரண்டு தீபத்தையும் வைத்து ஏற்ற வேண்டும். துளசி மாடத்தில் காலையிலும் மாலையிலும் ஏற்றுவது சிறப்பு. நிலைவாசலில் கண்டிப்பான முறையில் மாலை நேரத்தில் இந்த இரண்டு தீபங்களையும் ஏற்ற வேண்டும். விளக்கிற்கு நாம் பயன்படுத்தக்கூடியது சுத்தமான பசுனை அல்லது இலுப்பை எண்ணெயாக இருக்க வேண்டும். முடிந்த அளவிற்கு பசுநெய்யை பயன்படுத்தி நிலைவாசலில் தீபம் ஏற்றுங்கள். துளசி மாடத்தில் ஏற்றக்கூடிய தீபத்திற்கு நாம் எந்த எண்ணெய் வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம்.
தினமும் மாலை நேரத்தில் சூரியன் அஸ்தமனம் ஆகும் நேரத்தில் நிலைவாசலில் 2 தீபங்களை ஏற்றி வைத்து பூஜை அறையில் தீபமேற்றி துளசி மாடத்திலும் தீபமேற்றி தங்கம் அதிக அளவில் சேர வேண்டும் என்று வேண்டுபவர்களுக்கு ஏதாவது ஒரு சூழ்நிலையில் அவர்களின் வருமானம் அதிகரித்து தங்கத்தை சேர்ப்பதற்கு உரிய வாய்ப்புகள் உண்டாகும். இந்த தீபத்தை தொடர்ச்சியாக 48 நாட்கள் ஏற்ற வேண்டும். இந்த 48 நாட்களிலேயே தங்கம் சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். தங்களுக்கு விருப்பம் இருப்பின் இந்த தீபத்தை தங்களின் வாழ்நாள் முழுவதும் ஏற்றலாம். தங்கத்தோடு சேர்த்து பலவிதமான செல்வங்களும் உங்களுக்கு வந்து சேரும். தீபம் ஏற்றுவதால் வீட்டில் நேர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்கிறது என்பது எந்த அளவிற்கு உண்மையோ அந்த அளவிற்கு இந்த முறையில் முழு நம்பிக்கையுடன் தீபமேற்றி வழிபாடு செய்ய தங்கம் பல மடங்கு சேர வாய்ப்புகள் உண்டாகும் என்பதும் உண்மையே. இது மட்டுமல்லாமல் தங்கம் நம்முடைய வீட்டில் சேர்வதற்கு பெருமாளை சனிக்கிழமைகளில் வழிபட வேண்டும். இதன் மூலம் தங்கம் சேரும், செல்வம் அதிகரிக்கும். சனிக்கிழமை பெருமாள் கோவிலுக்கு செல்லும் போது துளசி மாலை வாங்கி கொடுக்க வேண்டும். அதன் மூலம் செல்வம் அடுத்தடுத்து உங்களுடைய வீட்டில் பெருகிக் கொண்டே போகும். பெருமாள் கோவிலில் இருந்து கொண்டு வரப்பட்ட துளசி இலைகளை கண்ட இடத்தில் போடாமல் ஒரு நகைப்பெட்டியில் போட்டு வைக்கலாம். அதோடு சில கிராம்புகள், பச்சை கற்பூரம் போன்றவைகளையும் தங்க நகை வைக்கும் பெட்டியில் போட்டு வைத்தால் தங்கம் பெருகிக் கொண்டே போகும். பொதுவாகவே நம்முடைய வீட்டில் பீரோவை வடக்கு திசையில் தான் வைக்க வேண்டும். வீட்டில் தங்கம் சேர்வதற்கு ஏற்ற திசை வடக்கு திசையாகும். அதேபோல பெண்கள் தாங்கள் அணிந்திருக்கும் தங்க நகைகளை நினைத்த கிழமைகளுக்கெல்லாம் சுத்தம் செய்யக்கூடாது. தங்க நகைகளை சுத்தம் செய்வதற்கு ஏற்ற கிழமை புதன்கிழமை ஆகும். அப்போதுதான் மகாலட்சுமியின் மனம் குளிர்ந்து தங்கம் அதிகமாக நம்முடைய வீட்டில் வந்து சேரும். உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.